Hi friends, welcome to Yosi and Semi. இன்றைக்கி நம்ம யோசி அண்ட் சேமி சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் எப்படி வந்து நகையெல்லாம் விற்று வீடு வாங்கினேன், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீடு வாங்கின ஒரு 4 லட்ச ரூபா கடனை 1.5 வருஷத்தில் எப்படி அடைச்சேன் அப்படின்னு இப்போ இதுக்கு முன்னே 2 வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு நிறைய லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்துருந்தீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thank you. இன்றைக்குள்ள வீடியோவும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரியா? எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி தான் என்னோடய சொந்த அனுபவத்தை தான் நான் வீடியோவாக உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா, நிறைய பேர் வந்து நேற்றுக்கு கேட்டிருந்தீங்க கமெண்ட்டில், புதுசாக ஏதாவது நகை வாங்குனீங்களா அப்படின்னு. அதை தான் நான் இன்றைக்கி சொல்கிறேன். என்னோடய ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா நீங்கள் உங்கள் லைஃப்லேயும் செஞ்சு பாருங்கண்ணா. நகையை விற்றுட்டு நான் எப்படி புதுசாக நகை வாங்கினேன், அதுக்கு எவ்வளோ அமௌண்ட் ஆச்சு, இருந்த கடன்லாம் எப்படி மறுபடியும் நான் சிக்கனமாக அடைச்சேன், யார் யார் என்ன திட்டினாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு குட்டியாக ஒரு லைக் மட்டும் போட்டுட்டு பார்க்குறீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா, முதல்ல நகையை விற்கும்போது எனக்கு கஷ்டமாகவே தெரியலை. ஏன்னா நமக்கு தான் வீடு வாங்க போகிறோம் அப்படின்னு ஒரு இதுதான். ஏன்னா நகையும் வேணும் வீடும் வேணும் அப்படின்னா அது ஏதோ சொல்லுவாங்கல்ல, மாவுக்கும் ஆசைப்படியா கூழுக்கும் ஆசைப்படியா அப்படின்னு. ஏதாச்சும் ஒன்றில் உறுதியாக இருக்கணும்னா அப்போ நமக்கு முதல்ல இருக்கிறதுக்கு வீடு தானங்க வேணும் அப்படின்னு நினச்சிட்டு விற்கும்போது நான் கஷ்டம் எனக்கு பெருசாக தெரியவே இல்லை. உண்மையாகவே ரொம்ப ப்ளெயினாக ஒரு மைண்டோடு தான் சரி விற்றுக்கோங்க, வீடு தான் நம்ம பேரில் வரப்போதேன்னு சொல்லி வீட்டை வாங்கி நான் என் பேர்லேயும் என் ஹஸ்பண்ட் பேர்லேயும் சேர்த்து தான் பத்திரம்லாம் போட்டிருந்தோம். ஏன்னா புருஷனை மட்டுமே நம்பி நம்ம நகையெல்லாம் கொடுத்து அவங்க பேரில் மட்டுமே பத்திரம் இருந்தாலும் அது செட் ஆகுற மாதிரி தெரியலை. அதனால 2 பேர் பேர்லேயுமே போட்டிருந்தோம், சரியா? அப்படி தான் போடணும் எல்லாருமே. எந்த புருஷனாக இருந்தாலும் தன்னோட வீட்டு பத்திரத்தில் பொண்டாட்டி பேரையும் சேர்த்துக்கணும், சரியா? அப்போ தான் நீங்கள் வந்து பொண்டாட்டிக்கு ஒரு மரியாதை வச்சுருக்கீங்க அப்படின்னு எங்களுக்கு அதில் வந்து குட்டியாக ஒரு சந்தோஷம் கிடைக்கும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா, நான் வந்து முதல்ல விற்கும்போதே எனக்கு பெருசாக கஷ்டம் தெரியலை பார்த்தீங்களா. ஆனால் எப்போ இந்த கஷ்டத்தை உணர ஆரம்பித்தேன்னா, எங்கள் ஊரில் கோயில் ஃபங்க்ஷன், கல்யாண வீடு இப்படிலாம் வரும்போது இந்த பெரியவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, வெளியில் உள்ள பெரியவங்க, ஊரில் பக்கத்து வீட்டுக்காரவங்கெல்லாம் சொல்லியிருந்தா கூட கஷ்டமாக இருக்காது. நம்ம வீட்டில் உள்ள பெருசுங்களே, மாமியார், மாமியாரோட அக்கா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா, நான் ஒரு 2 கவரிங் செயின் போட்டுட்டு போயிருந்தேன். தாலி மட்டும் தங்கம், மற்றபடி சும்மா கவரிங்கில் ஒரு நெக்லஸும் ஒரு ஆரம் மாதிரி போட்டுட்டு போயிருந்தேன். ஏன்னா கல்யாணம் ஆகி ஒரு 3-4 மாதம் தானே ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மேலேயும் கீழேயும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன இவ இப்போமே இவ்வளோ கவரிங் அள்ளி போட்டுட்டு வரா அப்படின்னு. அப்போது அவங்கெல்லாம் அப்படி பார்க்கும்போது நமக்கு ஒரு குறுகுறுப்பாக இருந்துச்சு. ஏன் இப்படி பார்க்குறாங்க, நம்மளை பார்த்துட்டு ஒரு மாதிரி மூஞ்சி சுழிச்சிருவாங்க அப்படி அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அது ஒரு இடத்துலன்னா பரவாயில்ல, போகிற இடம்லாம் அப்படி இருந்தோடனே எனக்கு கொஞ்ச நாள் போக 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 கோயில் கூட ஃபங்க்ஷனுக்கு போகிறதுக்கு பிடிக்கல. அதுக்கப்புறம் கல்யாண வீட்டுக்கு போகிறதுக்கு பிடிக்கல. என்னோடய வீட்டுக்காரவங்க திட்டுவாங்க, நீ ஏன் எங்கேயுமே வரமாட்டேக்கா அப்படின்னு. அப்போ நான் சொல்லுவேன், இது ஒரு ஊரா, சும்மா எங்கே போனாலும் நம்ம போடுற ட்ரெஸ்ஸை பார்க்குறாங்க, இல்லை எவ்வளோக்கு தங்க நகை போட்டிருக்கோன்னு தான் பார்க்காங்க. நான் வரவே மாட்டேன், கோயிலுக்கு வந்தால் சாமியை நிம்மதியாக கூட கும்பிட முடியலை அப்படின்லாம் சொல்லிட்டு எடுத்துகிட்டு ஒரு இடத்துக்கு நான் அதுக்கப்புறம் போகிறத அப்படியே கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டேன். நான் எப்போ எனக்குன்னு சொந்தமாக நகைலாம் வாங்குறேனோ அப்போ நான் வாரேன். எனக்கு தெரியுது, ஏன்னா நான் வந்து சாமியை கும்பிடணுன்னா சாமிக்கு பயந்து தான் நம்ம கோயிலுக்கு போகணும். ஆனால் நம்ம கும்பிடணும் அப்படிங்கிற ஒரு நல்ல மனசில் போகிற நம்மக்கிட்ட வந்து டைரெக்டாகவே கேட்டுருவாங்க. சரியா, கல்யாணம் ஆகி 3 மாதத்துலேயே கோயிலுக்கு போனால் எப்படி தெரியுமா, இப்போ நான் போகிறேன் அப்படின்னா என் கிட்ட வந்து நின்னுட்டு என்ன ஏதாவது விசேஷமாக குழந்த உண்டாயிருக்கியா அப்படி கேட்குற மாதிரி கேட்டுட்டு, வீடு வாங்கியிருக்கியா, நகையெல்லாம் விற்று தான் வாங்கினியா அப்படின்னு கேட்பாங்க பாருங்க. எரிச்சலாக வர எனக்கு இப்படி ஓப்பனாகவே கேட்கும்போது நான் நினைப்பேன், இவங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லை போல், எப்படி எப்படி அடுத்தவங்க மனசு வந்து நோகுமே அப்படின்னு கொஞ்சம் கூட யோசிக்காமல் வந்து கேட்குறாங்க அப்படின்னு நினச்சிட்டு நம்ம வந்து என்ன தான் திட்டினாலும் நம்ம மக்கள் வந்து திருந்த மாட்டாங்க. அது அவங்கவங்க மனசு வந்து அவங்கவங்கள திருத்தினா மட்டும்தான் உண்டு, நம்ம சொல்லி எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ வந்து எனக்கு கல்யாணம் ஆகி 3 வருஷம் ஆகிட்டா எங்கேயுமே போகிறதில்ல. ஆனால் இந்த பெரியவங்கெல்லாம் நம்மளை திட்டும்போது நான் வந்து அதுக்குள்ளேயே முங்கி கிடந்தேனான்னா கிடையாது. அதுலேருந்து எனக்கு ஒரு வைராக்கியம் வந்துச்சு பார்த்தீங்களா. இருக்கட்டும், இந்த கோயில் கொடைக்கு போகலைன்னா என்ன, இந்த வாட்டி போய் தான் எல்லாருமே நம்மளை மேலேயும் கீழேயும் பார்த்து ஒரு மாதிரி தாழ்வாக நினைக்கிறாங்க. அடுத்த கோயில் கூட வரும்போது பார்ப்போம், கடவுள் நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு சேமிப்பை கொடுத்து நம்ம வந்து ஒரு தங்க நகையாவது வாங்கிடணும் அப்படின்னு ஒரு கொள்கை வச்சேங்க. அது மட்டும்தான். அப்போ அந்த கொள்கை வைக்கணும் அப்படின்னா நிறைய வருமானம் நம்ம வீட்டில் இருந்ததுன்னா நம்ம ஈஸியாக 4 மாதம் ரூபாயை சேர்த்தமா நகை கடையில் போய் நகையை வாங்கினோமான்னு இருக்கலாம். வருமானம் கம்மி பார்த்தீங்களா, நான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன்ல, அதனால தான் நான் கொள்கை வச்சுருந்தேன். ஏன்னா வீடு வாங்கின கடனும் அடைக்கணும், திருப்பி வந்து நம்ம நகையும் எடுக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கொள்கை வச்சுட்டு நான் எடுத்த முதல் முடிவு என்னென்னா சிக்கனத்தை தான் கடைபிடிச்சேன். ஏன்னா வீடு வாங்கியாச்சு, வீடு வாங்கி 1.5 வருஷம் ஓரளவு சிக்கனமாக இருந்தேன். அந்த சிக்கனம் நான் வந்து என்னென்னலாம் பணத்தை எப்படி எப்படி சிக்கனப்படுத்தினேன் அப்படிங்கிற வீடியோ நாளைக்கு சொல்கிறேன். என்ன சூப்பராக இருக்கும் அந்த வீடியோ. சிக்கனம் பிடிச்சா மட்டும்தான் நம்மளால் முன்னேற முடியும். அழுறதெல்லாம் விட்டுறணும், கவலைப்படக்கூடாது. யார் எந்த இடத்துல நம்மளை தாழ்வாக பேசுகிறாங்களோ அவங்க முன்னாடி இவளா இவ எப்படி முன்னேறினா அப்படின்னு அவங்கள அவங்களே கேட்குற அளவுக்கு நம்ம போய் நிற்கணும். அதுதான். மற்றபடி மற்றவங்க மேலே நமக்கு பொறாமை வேண்டாம். பக்கத்து வீட்டுக்காரி 50 பவுன் வச்சுருந்தா என்ன, 100 பவுன் வச்சுருந்தா என்ன, அதெல்லாம் நமக்கு தேவையே கிடையாது. அது அவரவருக்கு கடவுள் அளக்கிறது, சரியா? அதை எல்லாருமே யோசிச்சாங்க அப்படின்னா இந்த உலகத்தில் ஏற்றத்தாழ்வே இருக்காதுன்னு நினைக்கிறேன். நான்லாம் அப்படி தான் நினைப்பேன். யாராச்சும் ஒரு பொருள் வச்சுருந்தாக்கி கூட அது அவங்களுக்கு கடவுள் அவங்களுக்கு அளந்தபடி. அதை வந்து நம்ம பார்க்கக்கூடாது, பெருமூச்சு விடக்கூடாது, பொறாமை பிடிக்கக்கூடாது. நமக்கு என்ன கிடைக்குதோ அது கடவுள் நமக்கு கொடுத்தது, சரியா? எப்போவுமே அடுத்தவங்க பொருள் கூட நம்ம வந்து நம்ம ஐயோ நமக்கு சின்னதாக இருக்கே அவங்களுக்கு பெருசாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டுலாம் கம்பேர் பண்ணியே பார்க்கக்கூடாது. எனக்கு அந்த பழக்கம் பிடிக்கவே செய்யாது. அதனால் நான் வந்து எப்படி நகை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சிக்கனம் அப்படிங்கிற ஒரு ஆயுதத்தை மட்டும்தாங்க நான் கையில் எடுத்தேன். அப்போ என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க, ஓரளவு கடன் அடைச்சாச்சு, ஓவராக சிக்கனம் பிடிக்கன்னு சொல்லி தின்னு திங்காமல்லாம் கிடந்துடாத, சாப்பிட்டுட்டு போக மீதி வந்து நீ கொஞ்சம் கொஞ்சம் சேமி அப்படி சொன்னாங்க. நானும் சரி சரின்னு மண்டே ஆட்டியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என் வீட்டுக்காரவங்க இப்படி சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, நான் வீடு வாங்கும்போது என் புருஷனுக்கு சம்பளம் 20,000 ரூபா. திருப்பி 1.5 வருஷம் ஆகிட்டு பார்த்திங்களா, 1.5 வருஷத்தில் நான் கடன் ஓரளவு அடைச்சிட்டேன்னா அப்போ இப்போ சம்பளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 23,000 ரூபா, சரியா? இப்போ வந்து வேறு ஒரு கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்துட்டாங்க. அதனால ஒரு 23,000 ரூபா கிடச்சிச்சு. அதனால தான் என் புருஷன் என்கிட்ட வீட்டுக்கு வந்து எந்த ஒரு தட்டுப்பாடு இல்லாமல் ஓரளவு எல்லா பொருளுமே நான் கேட்குறதெல்லாம் வாங்கி போட ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து கொஞ்சம் தொல்லை கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன், எனக்கு எப்போ செயின் வாங்கி தருவீங்க, எப்போ வாங்கி தருவீங்கன்னு. அதனால தான் அவங்க என்கிட்ட சொன்னது, சிக்கனாக இருக்கேன் அப்படிங்கிற பேரில் உடம்ப கெடுத்துக்காத, அது நகை எடுக்கும்போது எடுத்துக்கலாம், முதல்ல உடம்ப பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா கடன் அடைக்கணும் அப்படின்னு நினச்சி 1.5 வருஷமாக நான் ஒழுங்காக வீட்டில் ஒரு நல்ல காய்கறி போட்டு குழம்பு வைக்கல, நல்ல மீன் வாங்கலை, ஒரு சிக்கன் மட்டன் எதுவுமே நான் வாங்கலையா. அதனால இவங்க வந்து என்னை வந்து திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, இப்படியே இருந்தேன்னா சீக்கிரம் உனக்கு அல்சர் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்காட்டிட்டு நம்ம வந்து சாப்பிடுவோம், இன்றைக்கி இருக்கவங்க நாளைக்கு இந்த உலகத்தில் இருந்தால் தான் பார்க்கணும், அதனால சாப்பிட்டு முடிச்சுட்டு மீதி இருக்கிறத சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. நானும் சரின்னு சொல்லிட்டு ரொம்ப கஞ்ச பிசுனாரித்தனம் பிடிக்கலை. ரொம்ப பிடிக்காம நான் என்ன பண்ணிட்டேன்னா, வருமானம் இப்போ 23,000 ரூபா இருக்கா, இந்த 23,000 ரூபாவில் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா மறுபடி ஒரு 3 லட்ச ரூபாய்க்கு சீட்டு போட்டேன். 3 லட்ச ரூபாய்க்குன்னா எவ்வளோ ரூபா போடணும், மாதம் 15,000 ரூபா போடணுமா, 1.5 வருஷத்தில் அந்த சீட்டு முடியும் அப்படின்னு சொல்லிட்டு என் வீட்டுக்காரவங்க 2 லட்சம் தான் போடணும்னு சொன்னாங்க. நான் 3 லட்ச ரூபா போட்டேன். 1.5 வருஷத்தில் அந்த சீட்டு முடிகிற ஸ்டேஜ் வந்துட்டு, ஏன்னா இப்போ எனக்கு எந்த கடனுமே பெரிய அளவில் இல்லை, அதனால நான் 3 லட்ச ரூபாய் போட்டேன். போட்டு 1.5 வருஷம், அதாவது நான் வீடு வாங்கி 1.5 வருஷத்தில் 4 லட்ச ரூபா கடன் அடைச்சி, திருப்பி 1.5 வருஷத்தில் 3 லட்ச ரூபா சீட்டை போட்டு அந்த 3 லட்ச ரூபா நான் பிடிக்கும்போது நகை ரேட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தாங்க இருந்து போன வருஷம், சரியா? கொஞ்சம் இப்போ இருக்கிற மாதிரி 1 லட்ச ரூபாலாம் கிடையாது ஒரு பவுனு. நான் 3 பவுன் தான் 1,80,000 ரூபா 85,000 ரூபா ரேஞ்சில் நான் எடுத்தேன். ஒரு குட்டியாக ஒரு ஆரம் மாதிரி எடுத்தேன் 3 பவுனுக்கு, சூப்பராக இருந்துச்சு. அதை வாங்கினேன். வாங்கி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 80,000 ரூபாய்க்கு ஒரு பவுன் கம்மல் எதுவும் வாங்கி கொடுத்தாங்க. இந்த 2 பொருளை மொத்தம் சேர்த்து 4 பவுன் வாங்கியாச்சா. எனக்கு சந்தோஷம்னா தாங்க முடியலை, பரவாயில்ல நம்ம ஏதோ குட்டியாக சாதிச்சிட்டோம் அப்படின்னு நினச்சிட்டேன். இப்போ 3 லட்ச ரூபாவில் கிட்டத்தட்ட 2.5 லட்ச ரூபா செலவாயிட்டு.
நகைக்கே போடுற மாதிரி ஆகிட்டா திருப்பி ஒரு 50,000 போல் இருந்து. அது எதுக்குன்னா கொஞ்சம் எனக்கு வந்து பேபி இல்லை, இப்போவுமே இல்லை, சரியா? இப்போவும் இல்லை. நிறைய பேர் அதை கேட்டிருந்தீங்க, இப்போ இருக்கா அப்படின்னு. இப்போ எனக்கு கல்யாணம் ஆகி 3.5 வருஷம் ஆகுது, இப்போவும் குழந்தை இல்லை, ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு தான் இருக்கேன். அதனால 2.5 லட்ச ரூபாய்க்கு நகை எடுத்துகிட்டு மீதி 50,000 ரூபாய் நாங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து ஹாஸ்பிட்டலில் போய் நம்ம வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி அப்படி ஹாஸ்பிட்டல் போனால் தான் தெரியுமா, கையில் இருக்கிறது எல்லாமே டாக்டரை வாழ வைக்கிறதுக்கு தான் அப்படின்னு நினச்சிட்டு ஃபுல்லாக எங்களுக்கு செலவாகவே ஆரம்பிச்சிட்டு. ஆனாலும் ஒரு சின்ன திருப்தி தான், எப்படியோ நம்ம வந்து ஒரு கல்யாணம் ஆகியாச்சு, வீடு வாங்கிட்டோம், நம்மளை நம்பி ஒரு 4 பவுன் வந்து சேர்த்துருக்கோம் அப்படிங்கும்போது கடுகு போல் சேர்த்துருந்தாலும் நம்மளோட சொந்த உழைப்பு போட்டு சேர்க்குறோம் அப்படிங்கும்போது பெரிய சந்தோஷம் இருக்கும் பார்த்திங்களா? அந்த சந்தோஷம்தான். அதுக்கப்புறம் நான் வந்து எங்கேயுமே தைரியமாக வந்து 1-2 கல்யாண வீடுகளுக்கெல்லாம் போக ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் யாரும் என்ன அந்த மாதிரி பார்க்குற மாதிரி நான் ஃபீல் பண்ணல. ஆனால் ஃபுல்லாக இந்த குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லோரும் கொஞ்சம் இப்போல்லாம் ஒரு மாதிரி பார்க்குறாங்க, கொஞ்சம் திட்டெல்லாம் செய்வாங்க, என்னமா பிள்ளை இல்லை, எங்கேயாவது போய் பார்க்க வேண்டியது தானே அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. கஷ்டமாக இருக்கும், அப்படியே அழுதுகிட்டே வீட்டுக்கு வருவேன். இதுதான் இப்படி தான் என் லைஃப் வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் நான் வாங்கினது வந்து ஒரு பழைய வீடு பார்த்தீங்களா, பழைய வீட்டை சொன்னேன் பார்த்தீங்களா போன வீடியோவில், ஒரு பழைய வீட்டோட சேர்த்து தான் 5 சென்ட் தரேன் அப்படின்னு. அப்புறம் அந்த வீட்டில் வந்து எனக்கு ஒரு சீட்டு போட்ட வீடு மாதிரி தான் இருந்து. அப்புறம் சரி அப்படின்னு சொல்லி நான் வாங்கின 3 பவுன் செயினை விற்கல, பேங்க்கில் போய் அடகு வச்சு வீட்டுக்கு கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் வேலை பார்த்தேன். மேலே மாடி எடுத்து வீடு ஃபுல்லாக டைல்ஸ் ஒர்க்லாம் போட்டு சூப்பராக எனக்கு பிடிச்ச மாதிரி கொஞ்சம் ஒரு சின்ன அமௌண்ட்டில் ஒரு ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு பார்த்துட்டு இப்போ வீட்டை வீடு மாதிரி ஆக்கிட்டேன். இப்போ அந்த செயின் எங்கேன்னு கேட்டிங்கன்னா அந்த 3 பவுன் செயினும் அந்த கம்மலும் பேங்கில் இருக்குது. ஏன்னா நான் 1-2 கல்யாண வீடு கோயில் ஃபங்க்ஷனுக்கெலாம் போட்டுட்டு தான் நான் அதுக்கப்புறம் இந்த வீட்டு வேலையில் கை வச்சேன். சரியா? இதுதான் என்னோட இது. இப்போவும் நான் வந்து மனம் தளர மாட்டேன். ஏன்னா மறுபடியும் நான் சீட்டு போட்டிருக்கேன், என்ன ஒரு 10 மாதம் கழித்து அது முடிஞ்சிச்சு அப்படின்னா நான் பேங்கில் வச்சுருக்கக்கூடிய செயினை திருப்பிடுவேன். இதுக்கு தான் என்னது நமக்கு வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொறுமை வேணும். முதல்ல யார் என்ன சொன்னாலும் நம்ம முதல்ல திருப்பி பேசவே கூடாது. சொல்கிறவங்க சொல்லிட்டு போவாங்க, நமக்கு பதிலாக அவங்க நம்மளை ஏசுன அந்த வார்த்தைகளை கடவுள் கேட்டுகிட்டே இருந்து காலம் வரும்போது திருப்பி அடிப்பார். சரியா? இது வந்து நான் வந்து நிறைய உணர்ந்திருக்கேன். அதனால் பொறுமை நமக்கு முதல்ல ரொம்ப முக்கியம். அப்புறம் நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி தான், சிக்கனம் ரொம்ப முக்கியம். வாழ்க்கையில் முன்னேறணும்னா சிக்கனம் வேணும். சிக்கனம் இருந்துச்சு அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக என்ன வந்துடும்? சேமிப்பு வந்துடும். சேமிப்பு வந்தோடனே என்ன வந்துடும்? நம்மளாலேயும் 4 பேர் மாதிரி முன்னேறிடலாம் அப்படிங்கிற ஒரு நல்ல நம்பிக்கை நமக்கே நம்ம மேலே வந்துடும். சரியா? ஏதோ ஒன்று சாதிச்சிட்டோம் அப்படின்னு இந்த நாளும் வேணும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி முதல்ல நமக்கு என்ன வேணும்? உழைக்கணுங்க, பணம் வேணும். அது கம்மியான வருமானமாக இருந்தால் கூட நம்ம வீட்டை நம்பி பணம் வேணும்ல. வேலைக்கே போகாத புருஷன் மாதிரி நிறைய பேரை பார்த்துருக்கேன். பொண்டாட்டியை மாதம் 5000 6000 ரூபாய்க்கு வேலைக்கு விட்டு சம்பாதிச்சு அதில் வீட்டை கழிக்கிற நிறைய வீடு பார்த்துருக்கேன். அப்படி இருக்கவே கூடாது. ஆம்பளையாக இருந்தால் ஆம்பளையோட லட்சணமே வேலைக்கு போய் சம்பாத்தியம் பண்ணிட்டு வாரது தான், சரியா? அதனால நம்ம வந்து வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னா நமக்கு வந்து நல்லபடியாக ஒரு உழைப்பு இருக்கணும். ஒரு விடாமுயற்சியோடு நம்ம உழைச்சோம் அப்படின்னா முதல்ல வருமானம் கம்மியாக இருந்தால் கூட போக போக நம்மளோட உழைப்பில் வந்து உண்மை இருந்துன்னா கடவுளே நமக்கு வந்து ஒரு நல்ல ஃப்ரெண்டு மாதிரி வந்து ஹெல்ப் பண்ணுவார். இதை உணர்ந்தவங்களுக்கு மட்டும்தான் தெரியும், சரியா? அவ்வளவுதான். நாளைக்கு வந்து நான் எப்படி கஷ்டம் இருக்கும்போது வீட்டு செலவெல்லாம் சிக்கனமாக கொண்டு போனேன் அப்படிங்கிற வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன், சரியா? ஏன்னா நான் வந்து எவ்வளோ சிக்கனம் இருந்தேன் அப்படிங்கிற ஐடியா உங்களுக்கு தெரிஞ்சுன்னா நீங்களும் அதே மாதிரி இருப்பீங்கன்னு நம்புகிறேன். எல்லாருமே வாழ்க்கையில் நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். நல்லா இருங்க. பாய். நாளைக்கு பார்க்கலாம்.